السلام عليكم ورحمة الله وبركاته. இஸ்லாம் ஏற்படுத்திய பன்மைத்துவம். நிச்சயமாக இந்த மார்க்கம் எளிதானது. இந்த மார்க்கத்தை எவரும் தமக்கு சிரமமானதாக ஆக்கினால் அது அவரை மிகைத்துவிடும். எனவே நடுநிலைமையே மேற்கொள்ளுங்கள், இயன்றவற்றை செய்யுங்கள், நற்செய்தி சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 39 என்ற எண்ணிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. உங்களில் ஒவ்வொரு வகுப்பாருக்கும் ஒவ்வொரு மார்க்கத்தையும் வழியையும் நாமே ஏற்படுத்தினோம். அல்லாஹ் விரும்பினால் உங்கள் அனைவரையும் ஒரே மார்க்கத்தை பின்பற்றும் ஒரே வகுப்பாக ஆக்கியிருக்க முடியும். எனினும் உங்களுக்கு அவன் கொடுத்தவற்றில் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்று உங்களை சோதிப்பதற்காகவே இவ்வாறு செய்திருக்கிறான். ஆகவே இவற்றில் உயர்வான இஸ்லாம் கூறுகின்ற நன்மைகளுக்கு விரைந்து செல்லுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 5 சூரத்துல் மாயிதா வசனம் 48 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் பன்மைத்துவ சமூகம் என்பது அல்லாஹுடைய திட்டமிடல் என்று தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹ் நாடியிருந்தால் உலக மக்கள் அனைவரையும் ஒரே இனத்தையும் ஒரே சமயத்தையும் சேர்ந்தவர்களாக ஆக்கியிருக்கலாம், படைத்திருக்கலாம். என்றாலும் இவ்வுலகின் சீரான இயக்கத்திற்கு சமநிலையான போக்கிற்காகவுமே பல சமூக அமைப்பை அவன் தோற்றுவித்துள்ளான் என்பது தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. இதன் மூலம் பன்மைத்துவம் என்பது தவிர்க்க முடியாத நம் வாழ்வோடு பின்னி பிணைந்துள்ள சமூக அமைப்பியலாகும். பல்லின மக்கள் வாழும் சமூக அமைப்பொன்றில் குறிப்பிட்ட ஒரு சமூகம் பெரும்பான்மையாக இருப்பதோடு ஏனைய சமூகங்கள் சிறுபான்மையாக இருப்பதே நியதியாகும். பன்மைத்துவம் என்பது தனி மனித வாழ்க்கையிலும் கூட்டு வாழ்க்கையிலும் பரஸ்பர கலந்துரையாடலை ஏற்படுத்திக் கொள்வதாகும்.
மனிதர்களின் கூட்டு பண்பையே சமூக நல்லிணக்கத்தின் அடிப்படை எண்ண கருவாக அமைகிறது. அந்த வகையில் பன்மைத்துவ சமூகத்துடனான உறவு குறித்து குர்ஆனும் அல்லாஹுடைய தூதருடைய பொன்மொழிகளும் பலமான அடித்தளங்களை ஏற்படுத்தியுள்ளன. ஒவ்வொரு இனத்திற்கும் தனித்துவமான கலாச்சார அம்சங்களும் பழக்க வழக்கங்களும் உள்ளன. அத்தனித்துவங்களையே அந்த இனத்தை அடையாளப்படுத்துகின்றன. ஒவ்வொரு இனமும் தம் தமது இருப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளவும் தம்மை அடையாளப்படுத்தும் தனித்துவங்களை காத்து கொள்ளவும் முயற்சி செய்கின்றன. அவற்றுக்கு எதிரான சவால்கள் தோன்றுகையில் அதற்கெதிரான குரல் கொடுப்பதோடு அது யுத்தமாகவும் உருப்பெறுகின்றது. இவ்வாறான சமூக அமைப்பொன்றில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக குர்ஆனிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது போதனைகளிலும் முழு மனித சமூகத்திற்கும் வழிகாட்டுதல்கள் உள்ளன. அல்லாஹ் ஒரே மூலக்கூறிலே இருந்து மனித இனத்தை படைத்து பரவ செய்தாலும் அவர்களுக்கு மத்தியிலே நிற, மொழி, இன வேறுபாடுகளை அவனது அத்தாட்சியாக ஏற்படுத்தியதாகவே குறிப்பிடுகிறார். இந்த வேறுபாடுகளுடைய அடிப்படையிலே ஒருவருக்கொருவர் பரஸ்பர அறிமுகத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திற்காகவுமே அவர்களை கோத்திரங்களாகவும் கிளைகளாகவும் படைத்துள்ளதாக வேதமறை குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இத்தகைய அடிப்படையிலே பன்முகத்தன்மை என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒன்று இருந்த போதிலும் அந்த பன்முகத்தன்மை நம்முடைய வாழ்க்கையிலே இனங்களுக்கிடையிலே சக வாழ்வை நிலைநாட்ட உழைக்கும் நல்ல மனிதர்களாக நம்மையெல்லாம் வார்த்தெடுக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.